ஒரு மணி நேரம் கேட்டீங்க 4 பேர் பேசுனதையும். 40க்கு யாருக்கு வாய்ப்புன்னு நீங்க பாக்குறீங்க? இலக்கு அவங்களுடைய வியூகம் என்ன மாதிரி இருக்கு? யாரு சொல்ற 40 பலிக்கும்னு பார்க்குறீங்க?
இல்லை, ஆக்சுவலாக வந்து மும்முனை போட்டியில் 4 முனை போட்டி ஒவ்வொரு தடவையுமே நாம் தமிழர் கட்சிக்காரர்கள் தொடர்ச்சியாகவே அதை குற்றம் சுமத்தி கொண்டே இருக்கிறார்கள். உண்மையில அதை கண்டிப்பாக ஆமாம் நீங்கள் சொல்லிட்டீங்க நீங்கள்.
நான் இப்ப 4 முனை போட்டின்னு தான் சொன்னேன்.
ஏன்னா வந்து தொடர்ச்சியாகவே அதை நாம் தமிழர் கட்சியில் வந்து பதிவு பண்ணுறாங்க. அவங்களுக்குமே புதிய சின்னம் கிடைத்திருக்கிறது அப்படிங்கிற அடிப்படையில் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 4 முனை போட்டிகள் இருக்கிறது அப்படிங்கிறது. ஆனால் இதில் வந்து வலிமையான கூட்டணி எது? இப்போ நம்ம வந்து எல்லா கட்சியுமே திமுக, அதிமுக, மதிமுக எல்லாருமே பிஜேபி எல்லாருமே அவங்களுடைய வாதங்களை வைத்தார்கள். நிறைய சூடான விவாதம் இருந்தது. ஆனால் இதை தாண்டி நம்ம வந்து அதில் வந்து வாக்கு வங்கி சதவீதம் அல்ல அந்த அரித்மெட்டிக் கால்குலேஷன் அப்படிங்கிறது தான் ஃபைனலாக வரும் அப்படிங்கிறது. அப்படி பார்க்குறப்ப பார்த்தோம்னு சொன்னால் திமுக கூட்டணி அப்படின்னு எடுத்துட்டோம்னா திமுக கூட்டணிங்கிறது ஒரு வலுவான கூட்டணியாக இருக்கிறது. இந்த கூட்டணி தான் 3 தேர்தல்களில் தொடர்ச்சியாக வெற்றி பெற்றிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். கடந்த நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல், அதுக்கப்புறம் வந்த உள்ளாட்சி தேர்தல் மூன்றுலையுமே வெற்றி பெற்றிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். போன அந்த 3 தேர்தலையும் ஒன்றாக இருந்த அதிமுக பிஜேபி கூட்டணிங்கிறது இப்போ ஸ்பிளிட் ஆயிடுச்சு அப்படிங்கிறத நம்ம அதையும் பார்க்குறோம். நம்ம வந்து அதிமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் ஏடிஎம்கேவுக்கு அடுத்து இருக்கக்கூடிய பெரிய கட்சி அப்படின்னு சொன்னால் தேமுதிக தான் இருக்கிறாங்க. மற்ற பெரிய கட்சிகள் எதுவுமே இல்லை. இதில் என்ன அதிமுகவுடைய பிரச்சாரத்தில் இருக்கக்கூடிய பெரிய டிராபேக் என்னன்னு சொன்னால் நடக்கக்கூடியது ஒரு நாடாளுமன்ற தேர்தல். அவங்கள பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக அதிமுகவும் திமுகவும் எதிர் எதிர் கட்சிகள்ங்கிறனால திமுக அதிமுக விமர்சிப்பதும் அதிமுக திமுக விமர்சிப்பதும் இயல்பு தான். ஆனால் அதே நேரத்தில் முழுக்க முழுக்க வந்து அதிமுகவுடைய பிரச்சாரங்கள் திமுகவை மட்டுமே விமர்சிப்பதாக இருக்கிறது அப்படிங்கிறது இதில் இருக்கக்கூடிய பெரிய டிராபேக். இப்போ தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலினுடைய பிரச்சாரத்தை பார்த்தோம்னா ஒரு பகுதி பிஜேபியை விமர்சிக்கிறார், இன்னொரு பகுதி எடப்பாடி பழனிசாமி விமர்சிக்கிறார். ஆனால் பொதுவாக இப்போ கடைசியாக இன்னைக்கு
அவங்க இங்கே எதிர்கட்சியா அவங்க திமுகவை விமர்சிக்கிறாங்க, அப்படிதானே பார்க்கணும்.
இல்லை அது ஓகே. இப்போ இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியுடைய ஸ்டாலினுடைய பிரச்சாரத்துக்கு முன்னால் நடைபெற்ற பிரச்சாரத்தில் கூட நான் பார்த்தேன் வந்து அதுவுமே பெரும்பாலும் வந்து அவர் வந்து திமுகவுக்கு ஒரு பதில் சொல்லலாம். இவர் ஸ்டாலினோ உதயநிதியோ பேசுவதற்கு அவங்க பதில் சொல்வது என்பது வேற. ஆனால் இன்னைக்கு நடக்கக்கூடிய நாடாளுமன்றத்தில் இவங்க இவ்வளவு நாள் வந்து பிஜேபி கூட்டணியில் இருந்திருக்காங்க, சமீப காலமாக பிஜேபி கூட்டணி வெளியில் வந்திருக்காங்க. அதுவும் முக்கியமாக சிறுபான்மையினர் வாக்குகள் வேண்டும் அப்படிங்கிற காரணத்தை முன்வைத்து அவங்க வந்திருக்காங்கிறப்ப இன்னும் ஸ்ட்ராங்காக அவங்க பிஜேபி விமர்சனம் பண்ணணும். ஆனால் அந்த விமர்சனங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவாகத்தான் இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் CV சண்முகமோ அல்லது செல்லூர் ராஜுவோ அல்லது SP வேலுமணியோ இவங்க தீவிரமாக விமர்சிக்கக்கூடிய அளவுக்கு மோடியை பெயர் சொல்லியோ அல்லது பிஜேபி அரசை பெயர் சொல்லியோ விமர்சிக்கக்கூடிய அளவுக்கு கூட எடப்பாடி பழனிசாமி அதை விமர்சிப்பதில்லை அப்படிங்கிறது யதார்த்தமாக இருக்கிறது. அவர் கேஸ் விலை உயர்வு அப்படின்னு சொல்கிறாரே தவிர அப்போ இவங்க இந்த கூட்டணியில் தான் இவ்வளவு நாள் இருந்திருக்கிறாங்கிறப்ப அப்போ ஏன் அந்த கடுமையான கண்டனங்களை தெரிவிக்க? இப்போ சிவசங்கர் மேடம் கூட சொன்னாங்க வந்து இப்போ எங்களுக்குமே இங்கே எங்களுக்கும் கஜா புயலுக்கு நிதி தரவில்லை, ஒக்கை புயலுக்கு நிதி தரவில்லை அப்படின்னா நீங்கள் ஏன் அந்த கூட்டணியில் இருந்தப்போ கடுமையாக வந்து அதற்கான எதிர்வினை செலுத்தவில்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. சரி, அப்போ எதிர்வினை செலுத்தவில்லை கூட்டணியுடைய தர்மம் அப்படின்னா கூட இப்போ வெளியில் வந்தப்பயாவது நீங்கள் அந்த இப்போ மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் தமிழர்களுக்கு துரோகம் செய்து விட்டது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இப்போயாவது அது அந்த கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறோம்.
வன்மையா கண்டிக்கிறோம்னு சொன்னாங்களே,
இல்லை, அது வழக்கமான ஒரு வார்த்தை தானே, யார் வேண்டுமானாலும் சொல்லலாம் தானே. நீங்கள் பட்டியல் போட்டு சொன்னோம்ல வந்து நீங்கள் வந்து பிஜேபி கூட்டணி விட்டு வெளியில் வந்துட்டீங்க. வெளியில் வந்த பிறகு கூட நாங்கள் தேசிய கட்சிகள் எல்லாமே இப்படி தான் அப்படின்னு சொல்கிறத தாண்டி 10 ஆண்டு காலம் பிஜேபி கூட்டணி தான், பிஜேபி ஆட்சி தான் இங்கே நடந்திருக்குதுங்கிறப்ப பிஜேபி ஏற்று தான் நீங்கள் களத்தில் நிற்கிறீங்க, எஸ்டிபி உங்களுடைய கூட்டணியில் இருக்கிறாங்கிறனால நீங்கள் இன்னும் கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கணும். அப்படி கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்காதப்ப சிறுபான்மையினர் மக்கள் மத்தியிலேயோ அல்லது பிஜேபி எதிர்ப்பாளர்கள் மத்தியிலோ அதிமுக ஒரு வலிமையான ஆதரவை பெறுவதற்கு வந்து தவறுகிறது அப்படிங்கிறது ரொம்ப மிக முக்கியமான ஒரு விஷயம். இன்னொன்று, 3 ஆண்டு காலம், இப்போ 10 ஆண்டு காலம் மோடி ஆண்டது இருப்பதை போலவே 3 ஆண்டு காலம் வந்து தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி நடைபெற்றிருக்கிறது. எந்த ஒரு கட்சி ஆட்சி செய்தாலும் ஆளுங்கட்சி மீதான ஒரு அதிருப்தி இருப்பதுங்கிறது இயற்கையான ஒரு விஷயம். ஆனால் இந்த ஆளுங்கட்சி மீதான அதிருப்தி அப்படிங்கிறத அதற்கு எதிரான வாக்குகள்ங்கிறது இப்போ ரெண்டு பக்கமே சிதறடிக்கப்படுகிறது. ஒரு பக்கம் அதிமுக கூட்டணி, இன்னொரு பக்கம் பிஜேபி கூட்டணி. அப்படி இருக்கும்போது வந்து அதில் கூட வந்து ஒரு கன்சால்டேட் பண்ணுறது அப்படிங்கிறதுலையே நிறைய சிக்கல்கள் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். பிஜேபி கூட்டணி எடுத்து விட்டோம்னு பார்த்தோம்னா பிஜேபி கூட்டணியில் வந்து இவர் சூர்யா சொன்னார், 2014 இருந்த அதே கூட்டணி 2014 மதிமுக இவங்களோட இருந்தாங்க, தேமுதிக இருந்தாங்க. இப்போ வந்து இவங்களோட இல்லை. இப்போ வந்து இருக்கிறது வந்து பாட்டாளி மக்கள் கட்சியும் தேர்தல் ஆணையம் மட்டும்தான் இவங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய பெரிய கட்சிகளாக இருக்கிறாங்க. அதை தாண்டி
அதீத குற்றச்சாட்டு இல்லையா தேர்தல் ஆணையம் அவங்க கூட இருக்குன்னு சொல்றது?
இல்லை, இது எவ்வளோ டெக்னிக்கலாக வழக்குனாலுமே எல்லாத்துக்குமே ரொம்ப வெளிப்படையாக தான் தெரியும். வந்து தேர்தல் ஆணையம் பாரபட்சமாக தான் செயல்படுது. தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா முழுக்கவே. சரத்பவார் தான் கட்சியை ஆரம்பிக்கிறாரு. ஆனால் சரத்பவாருக்கு அந்த கட்சிக்கும் சம்பந்தம் இல்லைன்னு தேர்தல் ஆணையம் சொல்லுது. சண்டிகர் மேயர் தேர்தலில் என்ன நடந்தது அப்படிங்கிறத உச்சநீதிமன்றமே கண்டனம் தெரிவித்தது. இப்படி தான் இந்தியா முழுக்க நடக்கிறது அப்படிங்கிற நம்ம பார்க்கணும். நம்ம டெக்னிக்கலாக பல விஷயங்கள் சொன்னாலுமே கூட ரொம்ப வெளிப்படையாகவே தெரியுது. அதாவது பிஜேபி கூட்டணியில் இதாக கூட்டணி ஃபைனலைஸ் ஆகுது. டிடிவி தினகரன் அன்னைக்கு இது சின்னம் ஒதுக்குறாங்க. தமகவுக்கும் அப்படிதான். மறுபடத்தில் என்ன நடக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். நாம் தமிழர் கட்சி அவங்க வந்து தொடர்ச்சியாக கரும்பு விவசாயிகள் சின்னத்தை வந்து தொடர்ச்சியாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து லேட்டாக வந்து அப்ளை பண்ணாங்கிற டெக்னிக்கலாக காரணம் சொல்லப்படுகிறது. ஆனால் அவங்க ஆல்டர்னேட்டிவாக ஒரு சின்னம் கேட்குறாங்க, படகு சின்னம் கேட்குறாங்க, அது கூட தர மாட்டேங்கிறாங்க. திருப்பி ஒளி வாங்கி சின்னம் தான் தருவாங்கிறாங்க. மதிமுக இப்போ இன்றைக்கி 2 சின்னம் கேட்டிருக்கிறாங்க. இது வந்து நம்ம பல காரணங்கள் பல நியாயங்கள் சொன்னாலுமே கூட கண்டிப்பாக தேர்தல் ஆணையம் பாரபட்சமாக செயல்படுகிறதுங்கிறது தெரியும். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். வந்து இப்போ பிஜேபி கூட்டணியை பொறுத்த வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியை தாண்டி அங்கே பெரிய கட்சிகளே இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சியுமே கூட எந்த அளவுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியும் பிஜேபியும் எவ்வளவு கருத்தொற்றுமையோடு இருக்காங்க அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு கேள்வி. ஏன்னா எவ்வளோ தூரம் ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகும் அப்படிங்கிறது மிக முக்கியமானது. ஏன்னா பாமகவுக்கு
எனக்கு அந்த ஒரு கேள்வி இருக்கிறது. கடந்த முறை வந்து இவங்கெல்லாம் ஒன்னா நின்னாங்க, அப்ப வைக்கப்பட்டது இதே மாதிரி விவாதங்கள்ல ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகலை, மாறி மாறி ஓட்டு டிரான்ஸ்ஃபரே ஆகலை அப்படின்னாங்க. அவங்கவுங்களுடைய வாக்குகள்லாம் தான் வந்தது, சில இடங்கள்ல தான் டிரான்ஸ்ஃபர். இப்ப தனித்தனியாக நிற்கும் பொழுது இந்த ஓட்டு டிரான்ஸ்ஃபர் எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்க?
இல்லை, எனக்கு குறிப்பாக பாமக பிஜேபி இந்த 2 ஓட்டுமே டிரான்ஸ்ஃபர் ஆகுங்கிறதுல நிறைய சிக்கல்கள் இருக்குது அப்படின்னு. ஏன்னா கடைசி வரைக்குமே இப்போ இது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வந்து ராமதாஸை பொறுத்த வரைக்கும் ஏடிஎம்கே கூட்டணியில் போகிறதுக்கு தான் விருப்பம் இருந்தது. அன்புமணிக்கு மட்டும்தான் பிஜேபியோட போவதற்கான விருப்பம் இருந்தது. அப்போ விருப்பமில்லாத ஒரு கூட்டணி, அதனுடைய கடைசி தொண்டர்கள்லேருந்து ஆரம்பித்து டாக்டர் ராமதாஸ் வரைக்குமே ஒரு விருப்பமில்லாத கூட்டணியாகத்தான் அது இருக்குது. இன்னைக்கு வந்து பாமக ஒரு தேர்தல் அறிக்கை விட்டுருக்குது. அதில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் கூட பிஜேபியோட பொருந்தி போகக்கூடிய ஒரு விஷயமே கிடையாது. ஜாதிவாரி கணக்கெடுப்பாக இருக்கட்டும், நீட் தேர்வை ஒழிப்போங்கிறதா இருக்கட்டும், மாநிலங்களுக்கு தன்னாட்சி வழங்குவதாக இருக்கட்டும், 10 ஆண்டு காலம் வந்து இவங்க இதே கூட்டணியில் தான் இருந்திருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை கூட பிஜேபி ஒத்துக்கலை. சாதிவாரி கணக்கெடுப்புங்கிறத ஒத்துக்கலை. சாதிவாரி கணக்கெடுப்பை அவர் வந்து இது திமுக தமிழ்நாடு அரசு தொடர்ச்சியாக வலியுறுத்திக்கிட்டே இருந்தார். ஆனால் இன்னொரு பக்கம் இவங்க பிஜேபி அலையன்ஸில் தான் இருக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப மோடி வந்து அதை ஒற்றுக்கொள்ளவே இல்லை. சாதிவாரி கணக்கெடுப்புங்கிறத ஒத்துக்கொள்ளவே இல்லை. நீட்டை ஒழிப்போம் என்பதையும் அவங்க ஒத்துக்கொள்ள, கொள்கை அளவில் ஒத்துக்கொள்ளவே இல்லைங்கிறப்ப இவங்க ஒரு தேர்தல் அறிக்கை வந்து வச்சிருக்கிறாங்க. இதே தேர்தல் அறிக்கையோட இவங்க வந்து களத்துக்கு போக போகிறாங்க. அப்படிங்கிறப்ப இவங்க சொல்லக்கூடிய எதையுமே பிஜேபி ஒத்துக்கொள்ளாத போது எப்படி இந்த கூட்டணிங்கிறது ஒரு இயற்கையான ஒரு பொருந்தக்கூடிய கூட்டணியாக இருக்கும் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயம். இன்னொன்று, வட மாவட்டங்களில் பாமக ஓட்டெல்லாம் பிஜேபிக்கு விழுமா, அல்லது கொங்கு மண்டலங்களில் வந்து வட மாவட்டங்களில் தான் பாமக வேட்பாளர் பெரும்பாலும் நிற்கிறாங்க, வந்து அந்த வாக்குகள் இவங்க பிஜேபிக்கு வருமா அப்படிங்கிறது மிகப்பெரிய சந்தேகமாக இருக்கிறது.
ஏன் அந்த சந்தேகம்? இந்த தேர்தல் வாக்குறுதியை வச்சு வைக்கிறீங்களா இல்ல வேற காரணம் இருக்கா?
இல்லை, நான் ஏதாவது சொல்கிறேன், அது வந்து ஒரு மனம் ஒத்த ஒரு கூட்டணியாகவே அது கடைசி வரைக்குமே அமையவே இல்லை. அவங்க வந்து வைக்கக்கூடிய பல விஷயங்கள் இப்போ ஒன்றும் இல்லை, வந்து இப்போ பிஜேபி மட்டும் இல்லை, இப்போ இவங்க வன்னியர்களுக்கான உள்ளிட ஒதுக்கீடு அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால், போன முறை வந்து ஓபிஎஸ் வந்து பல இடங்களில் போய் அதிமுகவில் இருந்தப்போ ஓபிஎஸ் பல இடங்களில் போய் என்ன சொன்னான்னா, அதை நாங்கள் சும்மா தான் கொடுத்துருக்குறோம், தென் மாவட்டங்களை சும்மா தான் கொடுத்துருக்குறோம், அதை நாங்கள் நடைமுறைப்படுத்த மாட்டோம் அப்படின்னு சொன்னார். அது ஒரு மிகப்பெரிய முரண்பாடாக எம்பிசியில் இருக்கிறது, முக்குலத்தோருக்கும் வன்னியர்களுக்குமான ஒரு இதாக இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இன்னைக்கு வந்து அவர் வந்து ஓ பன்னீர்செல்வத்தோட இணைந்து தான் பாட்டாளி மக்கள் கட்சி வந்து சந்திக்கிறது. அப்போ பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ச்சியாக வலியுறுத்தக்கூடிய இரண்டு விஷயங்கள், ஒன்று சாதிவாரி கணக்கெடுப்பு, அதை பிஜேபி ஒத்துக்கலை. வன்னியர்களுக்கான உள்ளிட ஒதுக்கீட்டை ஓ பன்னீர்செல்வம் ஒத்துக்கலை. அப்படிங்கிறப்ப இந்த கூட்டணி எப்படி வந்து ஒரு கிரெடிபிலிட்டியோட நம்பகத்தன்மையோட போய் நிற்கும்? அப்புறம் எப்படி ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகும்? ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஓ பன்னீர்செல்வம் ராமநாதபுரத்தில் நிற்கிறாரு, அவருக்கு சின்னம் இல்லை. சின்னம் இல்லாத மட்டும் இல்லாமல் அங்கே வந்து ஒரு பழைய பன்னீர்செல்வத்தோட புதிய பன்னீர்செல்வங்கள் ஒரு 10-15 பன்னீர்செல்வங்கள் நிற்கிறாங்க. அப்போ இவ்வளவு குழப்பங்களுக்கு மத்தியில் பிஜேபி கூட்டணி எப்படி வாக்கு வாங்கும் அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி அப்படின்னு தான் சொல்ல முடியும் வந்து.